இயேசு அந்த சிலுவையை சுமக்கிறதுக்கு முன்னாடி, சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்னாடி சிலுவைனாலே அது சாபத்தின் சின்னம். ஆனா என்னைக்கு இயேசு இந்த சாபத்தின் சின்னத்தை கையில எடுத்தாரோ அது ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் மாறி போனது. அதே மாதிரி நான் சொல்றேங்க, சில காரியங்கள் அற்பமானதுன்னு இருக்குல்ல, நீங்க அதை கையில எடுத்தீங்கன்னா அது எல்லாமே அற்புதமானதாய் மாறும். தேவனுடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட, அன்பினால் நிரப்பப்பட்ட, வார்த்தையின் வெளிச்சத்தில் இருக்கிற பிள்ளைங்க கையில எதெல்லாம் எடுக்கிறாங்களோ அதெல்லாம் மேன்மையா இருக்கும். எதெல்லாம் இருளா இருக்குதோ நீங்க உள்ள போன உடனே அது வெளிச்சமாய் மாறிவிடும். கன்வெர்ட் பண்ணுகிற, ஒரு மாற்றுகிற ஒரு அபிஷேகத்தை தேவ ஆவியானவர் நம்ம மேல ஊற்றுகிற நேரமாய். எவ்வளவு அழகா இன்னைக்கு சிலுவனாலே அதை மதிக்கிற ஒன்னா என்ன பண்ணுது இருக்குது பாருங்களேன். ஆண்டவர் சாபமாய் இருந்ததை இன்றைக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி இருக்கிறார்.